காசி இப்போ இருக்கக்கூடிய ஞானவாபி மசூதியின் கீழே ஏற்கனவே ஹிந்து கோவில் இருந்ததற்கான அடையாளங்கள் இருக்கின்றன, அதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஏஎஸ்ஐனுடைய அறிக்கை இன்னைக்கு வந்து வெளிவந்திருக்கிறது. இதற்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய ஒரு கோவில் இருந்து அது இடித்து தான் இது கட்டப்பட்டிருக்கிறது, அதற்கான ஆதாரங்கள் இன்னைக்கு எல்லாமே எடுத்திருக்காங்க. இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னு சொன்னால் அதில் உபயோகப்படுத்தப்பட்ட, அதாவது ஏற்கனவே இருந்த ஹிந்து கோவிலில் இருந்த பில்லர்கள் அதையெல்லாம் எடுத்து தான் இந்த மசூதியும் கட்டப்பட்டிருக்கிறது. பல விதங்கள் பல இது அதில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இதில் இருக்கக்கூடிய சிற்பங்களை எல்லாம் கூட சிதைக்கப்பட்டு அதில் அங்கே வந்து இப்போ ஈர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல கல்வெட்டுக்கள், இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்கள் போன்றவை அதில் கண்டுபிடித்திருக்கிறோம். 34 இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்க்கு மேலே அங்கேருந்து எடுத்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். அதில் எல்லாமே இந்து கோவில் இருந்ததற்கான அதனுடைய சான்றுகள் இருக்கின்றன.
சான்றுகள்.
அதில் சொல்லப்போனால் தேவநாகரி, தெலுங்கு, கன்னடா போன்ற மொழிகளில் எழுதப்பட்டது இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்களும் கிடைக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இன்ஸ்கிரிப்ஷன்கள் வந்து 3 தெய்வங்களுடைய பெயர்களும் கூட அதில் கிடைக்கிறது. ஜனார்தனா, ருத்ரா, உமா மகேஸ்வரா போன்ற தெய்வங்களுடைய பெயர்களும் அதில் பொறிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கக்கூடிய ஏஎஸ்ஐனுடைய ரிப்போர்ட் வந்து இன்னைக்கு வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
நல்ல விஷயம். இதை ஏற்கனவே நம்ம பலகாலமாக சொல்லி கொண்டு வருகிறோம். அதனால் இது வந்து ஒரு நியூ ரெவலேஷன்னு நான் இதை சொல்ல மாட்டேன். இது இப்படி தான் இங்கே கூடிய தெரியும். ஏன்னா இது இந்த கோவிலை தான் நான் இடித்தேன்னு துலுக்கம் எழுதி வச்ச அக்கௌண்ட்ஸே இருக்குது. 1 2 இல்லை. ரெண்டாவது, ஏற்கனவே அந்த சிவலிங்கம் கிடைத்தது. அந்த அவங்க உசு பண்ணக்கூடிய அந்த பகுதியிலிருந்து ஒரு சிவலிங்கம் வந்து அது ஃபவுண்டன்னு சொல்லி எல்லாம் துலுக்கம் சொன்னால் அது உடனே அதுவும் வந்து எக்ஸாமினேஷனுக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
கிடைத்தது.
இப்போ அதோட ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. அது முழுக்க முழுக்க அது வந்து ஹிந்து ஸ்ட்ரக்சருங்கிறதுக்குள்ளே எல்லா ஆதாரங்களும் இன்று வெளிவந்திருக்கிறது. என்னன்னு சொல்ல போயாச்சுன்னு சொன்னால், இந்த இடத்துல நாம் ஒரு பழைய ஒரு விஷயத்தை நான் நினைவு கூற விரும்புகிறேன். இன்றைய அரசியல்வாதிகள், இன்றைய அரசியல் தலைவர்கள் புரிந்து கொள்ளணும். ஓட்டரசியல் செய்பவர்களுக்கு நாட்டை பற்றிய கவலை இருக்காது. இருந்தாலும் நான் சொல்கிறத சொல்கிறேன். பிஜேபியை பொறுத்தளவில் இதை வந்து உண்மையை சொல்லியாச்சுன்னா நமக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துருமான்னு நினைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதனால நான் இந்த பழைய ஹிஸ்ட்ரி ஒன்று ரீகலெக்ட் பண்ண விரும்புகிறேன். 1975 ப்ரொஃபஸர் பிபி லால் ஒரு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட தலைவராக இருந்தார். அப்போ இன்னைத்து அயோத்தியா கோவிலை பக்கத்தில் 2-3 ட்ரென்ச் அவங்க பார்த்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி மகாபாரதா ப்ராஜெக்ட்னு ஒன்று ஏஎஸ்ஐ பண்ணாங்க. அது முடிஞ்ச உடனே ராமாயணம் சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் எக்ஸ்கவேட் பண்ணணும்னு ஆரம்பித்தாங்க. அப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த அயோத்தியாவில் இப்போ நம்ம கட்டியிருக்கிற கோவில் பக்கத்தில் இருந்து அப்போ ஒரு கல்வெட்டு எடுத்தார்கள். அந்த கல்வெட்டில் வந்து 12ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்த ஒரு ராஜா கல்வெட்டு, இந்த மாதிரியான பல விஷயங்கள் எடுக்கப்பட்டது. அப்போ பிபி லால் வந்து என்ன அரசாங்கத்துக்கு ஒரு சஜஷன் சொல்கிறார். என்ன சஜஷன் அப்படின்னு சொன்னால், இப்போ எக்ஸிஸ்டிங் இந்த நிக்கல்சன் ஒருத்தன் கட்டுனது தான் இந்த கும்முட்டம். அதுக்கும் பாபருக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்னா பாபர் மசூதியை அங்கே கட்டலை, அவன் அந்த கோவிலை இடித்தான். இடித்து அவனால் கட்டி அதை முடிக்க முடியல. ஹிந்துக்கள் மீண்டும் போராடி அவனை விரட்டி விட்டாங்க. ஏன்னா மொத்தம் 76 யுத்தம்லாம் நடந்திருக்கு.
ஆமாம்,
ஒரு காலமும் துலுக்கம் அங்கே மசூதி கட்டினதே கிடையாது, அதான் வரலாறு. ஆனால் பாபர் ஏதோ கட்டிப்புட்டான் கட்டிப்புட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம ஊரில் 10 பேர் கத்தி, எவனும் வரலாறு படித்தா தானே, படிக்கிற வழக்கமே அவனுக்கு கிடையாது. அப்புறம் இந்த பாபரி மஸ்ஜிதுங்கக்கூடிய பேரே பிற்காலத்தில் ஷையத் சஹாபுதீன் வந்து கொடுத்தது தான் இந்த பாபரி மஸ்ஜித் ஆக்ஷன் கமிட்டின்னு. அதுக்கு முன்னாடி ஜன்மஸ்தான் மஸ்ஜித் தான் ரெக்கார்ட்லலாம் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கார்டில். அப்போ பிபி லால் அதை எடுத்து என்ன சொல்லுவார், இதுக்கு கீழே கோயில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் ப்ரப்போசல் அப்போ இந்திரா காந்தி கிட்ட கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, அந்த பேஸ் லெவல், அதாவது கிரவுண்ட் லெவல்லேருந்து ஒரு 4லேருந்து 5 அடி, அதோட நிக்கல்சன் கட்டிடத்துக்குள்ளே அஸ்திவாரம் முடிஞ்சு போயிடுறது. ஒரு டெக்னாலஜி அவரே சஜஸ்ட் பண்ணி இதுக்கு இவ்வளோ லட்சம் ரூபா ஆகும், இது அப்படியே பெயர்த்து நம்ம வேற ஒரு இடத்துல கொண்டு இதை வச்சிடலாம், அது அவங்க முக்கியம்னு ஃபீல் பண்ணினா. ஏன்னா லோக்கலில் உள்ள எந்த துலுக்கனும் அங்கே போகிறதில்ல, அவனுங்க எதையும் அந்த மசூதியை ஏற்றுக்கலை. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா 1857 முதல் சுதந்திர யுத்தம் வரும்போது துலுக்கனும் ஹிந்துக்களும் சேர்ந்து போராடினா எதுக்குன்னா அங்கே ராமர் கோயில் வரணும். அதில் போராடிய ஒரு துலுக்கனையும் போராடிய ஒரு ஹிந்துவையும் வெள்ளைக்காரன் தூக்கில ஏற்றி அந்த நிக்கல்சனுங்க கூடியவன் அந்த கலெக்டர் ஒரு கூமுட்டத்தை கட்டுறான். கட்டி லோக்கல் துலுக்கனை துணைக்கு வாங்குறான், அவன் வரமாட்டேன்னா மனசாட்சி உள்ளவன் அவன் துலுக்கனா இருக்கிற மனசாட்சியோட இருந்தான். அவன் என்னைக்கு இஸ்லாமியனானவன் அன்னைக்கு தான் அவனுக்கு மனசாட்சி போச்சு. அதனால தான் நான் துலுக்கங்கிறத பெருமையாக சொல்லக்கூடியது ஒரு விஷயம். அப்போ அவன் வரமாட்டேன்ட்டான். அப்புறம் நிக்கல்சன் கட்டினது தான் இந்த கும்முட்டம். ஏன்னா அது இடிச்சதுக்கப்புறம் அந்த செங்கல் எல்லாம் கூட இங்கிலீஷ் எழுத்துக்கள் நம்ம பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி ஒரு ப்ரப்போசல் அப்போ கொடுத்தாரு. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு அந்த விஷயம் நடந்திருந்ததுன்னா இவ்வளவு பெரிய கலவரங்களை இந்த பாரத தேசம் சந்திக்க வேண்டி வந்திருக்குமா?
நிச்சயமாக வந்திருக்காது.
வந்திருக்காது. இன்னைக்கு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ஒன்று கொடுத்துருக்கு. இரண்டு தரப்பையும் பேசி வேற ஒரு இடத்துல உங்களுக்கு அதே கட்டடமாக வேணும்னா அதை எடுத்துங்க, இல்லைன்னா இடிச்சுக்கிட்டு இன்னொரு இடத்துல பண்ணு. இந்த மாதிரியான ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு அரசாங்கம் வருவது என்பது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். தேவையில்லாமல் இது அரசியலாக்கப்படும். ஏன்னா அதில் கே முகமது அவர்கள் தான் இந்த விவரத்தை சொன்னார். சொல்லிட்டு அவர் இன்னொரு விஷயமும் சொன்னார். அது கோவில்தான் என்பது துலுக்கர்களுக்கும் தெரியும், அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் இடையில இருக்கிற இந்த கம்யூனிஸ்டுக்காரனுங்க தான் அதை ட்விஸ்ட் பண்ணி விட்டு அவனை வந்து போராட்டத்தில் ஈடுபடுத்தியது. இதுவும் கே முகமதுங்கக்கூடிய அந்த அகழ்வாராய்ச்சியாளர் சொன்னது. இதே நிலைமை நாளைக்கு காசியில் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
அன்னைக்கு இந்திரா காந்தி செய்த தவறை இன்றைய அரசு செய்யக்கூடாது. அன்னைக்கு துலுக்கனெல்லாம் தேசத்துக்கு விரோதமாக மதத்தின் அடிப்படையில் வாக்கு வங்கிகளாக மாற்ற வேண்டும் என்பதற்காக காங்கிரசும் கம்யூனிஸ்டும் சேர்ந்து செய்த தவறை அந்த இரண்டு கட்சிகளும் இன்றும் செய்யக்கூடாது. இந்த விஷயத்திற்கு இப்போ இந்த ரெவலேஷன் இதை வச்சு அரசாங்கம் இந்த பிரச்சனையை நல்லபடியாக நினைத்து பேசி தீர்க்கலாம். நாட்டில் உள்ள எதிர்கட்சிகளும் அதுக்கு ஒத்துழைக்கணும். இல்லைன்னா அரசாங்கத்தால் அது முடியாது. தேசத்தின் ஒற்றுமை மீதும் தேசத்தின் நலத்தின் மீதும் நம்பிக்கை இருக்கணும் முதல்ல இந்த நாட்டு அரசியல்வாதிகளுக்கு. தைரியமும் இருக்கணும். துலுக்கனுக்கு பயக்கப்படக்கூடாது. உண்மை இதானையா, ஒத்துக்கோ. அந்த தைரியத்துடன் இந்த அரசியல் கட்சிகளும் இந்த அரசும் செயல்படுமானால் நான் இதை ஒரு நல்ல விஷயமாக பார்க்கிறேன். இந்த மாதிரியான ஒரு சொல்யூஷனுக்கு அரசாங்கம் வருவதற்கு இதை பயன்படுத்த வேண்டும் என்பது என்னோட அபிப்பிராயம்.